வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத் நெல்லை மாவட்டம் பேட்டை கிளை சார்பில் இருபது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் தேதியன்று பேட்டை எம்என்பி சன்னதி தெருவில் வைத்து மாபெரும் மார்க்க மற்றும் சமுதாய விழிப்புணர்வு பொதுக்கூட்டம் நடைபெற்றது. பேட்டை கிளை நிர்வாகிகள் ஏற்பாடு செய்திருந்த இந்நிகழ்ச்சிக்கு நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி தலைமை வகித்தார். மாவட்ட செயலாளர் அன்சாரி, மாவட்ட பொருளாளர் முகமது காசிம், மாவட்ட துணைத் தலைவர் ஹக் முகைதீன், மாவட்ட துணைச் செயலாளர்கள் சேக் அப்துல் காதர், கோட்டூர் சாதிக், சிராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். பேட்டை கிளை செயலாளர் அகமது மீரான், பொருளாளர் பக்கீர் மீரான், துணைத் தலைவர் அப்துல் ஹமீது, துணைச் செயலாளர் ஹாஜி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்நிகழ்ச்சியில் சமுதாய விழிப்புணர்வு பிரச்சாரம், கல்வி விழிப்புணர்வு பிரச்சாரம் செய்யப்பட்டது. குறிப்பாக மது, போதை, வட்டி, வரதட்சணை போன்ற சமூக தீமைகளுக்கு எதிராக விழிப்புணர்வு செய்யப்பட்டது. இதில் டிஎன்டிஜே மாநில செயலாளர் மௌலவி எஸ் ஏ முகமது ஒலி எம்ஐஎஸ்சி அவர்கள் வளரும் தலைமுறையே வழிமாறாதே என்ற தலைப்பிலும், டிஎன்டிஜே மாநில செயலாளர் மௌலவி ஏ சபீர் அலி எம்ஐஎஸ்சி அவர்கள் அன்பான அழைப்பு என்ற தலைப்பிலும், மஸ்ஜிதுர் ரஹீம் பள்ளிவாசல் இமாம் மௌலவி என் முகமது சாலிக் எம்ஐஎஸ்சி அவர்கள் தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்தின் அரும்பணிகள் என்ற தலைப்பிலும் சொற்பொழிவு நடத்தினார்கள். இதில் கிளை செயலாளர் அகமது மீரான் தீர்மானங்களை முன்மொழிந்தார். கிளை பொருளாளர் பக்கீர் மீரான் நன்றி உரை கூறினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை வர்த்தக அணி செயலாளர் முகமது ராஜா, மருத்துவ அணி செயலாளர் திப்பு சுல்தான், மாணவர் அணி செயலாளர் முபீன் மற்றும் உறுப்பினர்கள் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் திரளான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்டு பயனடைந்தார்கள். கூட்டத்தில் முகமது நைனார் பள்ளிவாசலிலிருந்து பேட்டை பொது மையவாடிக்கு செல்லும் சாலையை அமைத்து தர வேண்டும், இஸ்லாமியர்களுக்கான மூன்று புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டை ஏழு சதவீதமாக அதிகரிக்க வேண்டும், பாதாள சாக்கடை பணி முடிந்த ரஹ்மான்பேட்டை பகுதியில் சாலை சீரமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், யார் போதை பழக்கத்திற்கு அடிமையாகிறானோ இப்படி அடிமையாகக்கூடியவனுக்கு அல்லாஹ் மறுமை நாளில் தீனத்துல் ஹபால் என்கிற ஒரு பானத்தை குடிக்க கொடுப்பான். சஹாபாக்கள் கேட்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே, அந்த தீனத்துல் ஹபால் என்று சொன்னால் அது என்ன பானம், அதனுடைய தன்மை என்ன, அதை ஒருத்தன் அருந்துறதுனால அதுல என்ன விஷயம் இருக்கும் என்று கேட்கிற பொழுது அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், அந்த தீனத்துல் ஹபால் என்பது அரக்கு அகிலினார். நரகவாசிகள் நரகத்தில் வேதனை அனுபவிப்பாங்களே, அப்படி வேதனை அனுபவிக்கிற பொழுது அவனுடைய உடம்பிலிருந்து வேர்வைகள் வழிந்தோடுமே, அந்த வேர்வையை தான் அல்லாஹ் தஆலா பருக கொடுப்பான்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.